tea aunty இல்ல காபி இல்ல இல்ல டீயே கொடுங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னா Gundri போகிற பாதையில் மேலே ஏறிட்டோம்.
புலிலாம் வர சொன்னாங்க.
கடைசியாக வந்தால் kadambur தான். காலையில் சிக்கன் கிரேவி ரெண்டு பரோட்டா
ஹாய்,
எச்சரிக்கை போட்டிருக்காங்க. ஆறு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் உள்ளே போக முடியும், பைக்லேயே போகக்கூடாதுன்னு தான் சொல்லி போட்டிருக்காங்க. யானைகள் அதிகம் நடமாட்டம் உள்ள ஏரியா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னா sathiyamangalam பக்கத்தில் இருக்கிற குன்றின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுக்கு தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் குன்றியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் டெவலப் ஆனதுக்கு காரணமே, இவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கான காரணமே Gundri village வந்து ஒரு பேஸாக இருக்கும். அந்த வீடியோ தான் அதிகமாக அதிகமான வியூஸாக போனது. அது பார்த்தீங்கன்னா பெரிய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன ஒரு மலை கிராமம் தான். மலைவாழ் மக்கள் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்மளோட ஃப்ரெண்டோட மூலியமாக ஒரு அறிமுகம் தெரிஞ்சு அங்கே போகலான்னு சொல்லிட்டு தான் போனோம். கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரத்தி இருபதில் அக்டோபரில் போனோம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில சின்ன சின்ன வீடியோவாக போட்டு தான் நம்ம அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம். Gundri பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை கிராமம் தான். அங்கே சத்தியமங்கலத்துக்கு மேலே இருக்குது. அங்கே க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிராமங்கள் தான் சுற்றி இருக்கும். போனோம்னா இப்போ இங்கேருந்து கரெக்டாக sathiyamangalam, சத்தியமங்கலத்துலேருந்து kadambur, கடம்பூர்லேருந்து Gundri, அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது கிலோமீட்டர் பக்கமாக இருக்கும். நல்லாயிருக்கும் அந்த பா போகிற பாதை. அங்கேருந்து அங்கே இருக்கிற மக்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர்றது நல்லாயிருக்கும். சரி, அதுதான் நம்மளோட நம்ம சேனலுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்த வீடியோன்னா Gundri வீடியோ தான். சரி, அதுதான் மறுபடியும் ஒரு Gundri போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கெட் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஏரியா வந்து ஒரு புத்தர் கோயில். அது karnataka வில் இருக்குது. குன்றியிலேருந்து கரெக்டாக ஒரு எழுபது கிலோமீட்ரு. அப்படியே அங்கே அங்கே தான் ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், போகலாம் போகலான்னு சொல்லிட்டு போக முடியல. இப்போ மறுபடியும் அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்றைக்கி நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு மணி ஆக போகுது. ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி அங்கேருந்து கிளம்பி வந்தால் சரியான குளிர், முடியல, வண்டியும் ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு குளிர். ஓரளவுக்கு வந்துட்டோம். இப்போ கரெக்டாக ஒரு பொங்கலூரில் இருக்கோம். இங்கேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குது. வாங்க அடுத்தடுத்து எங்கெங்கே குளிருது, எங்கெங்கே வண்டி நிப்பாட்டுறோம், tea சாப்பிடுன்றது பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கூட நம்மளோட வின்டேஜ் விக்கி மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்காரு. வாங்க அவர்கிட்ட கொஞ்சம் சில விஷயங்களை பேசலாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட வின்டேஜ் விக்கி. ஸோ நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம்னா Gundri போனோம்னு மாமா இப்போ சொல்லியிருப்பார். நான் நேற்று நைட்டே கிளம்பி மூ ஒரு மணிக்கு இங்கே வந்துட்டேன். நல்லா தூக்கமே இல்லை எனக்கு சுத்தமாகவே. வா ஒரே அலைச்சலாகவே இருக்குது. நான் ரொம்ப பிஸியான ஆள் வேறையா, ஆனால் அங்கே இங்கே நான் சுற்றிட்டே தான் இருப்பேன். சரி மாமா ரொம்ப கூப்பிட்டாரு, நீ வந்தால் தான் நான் போவேன்னு வர சொன்னாரா. சரி அதனால சரி நான் கிளம்பி வந்துட்டேன்.
பொய் பொய் நம்பாதீங்க.
அது பேக்ரவுண்டில் நான் தான் இப்படி எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நம்பாதீங்க. அதுவும் இல்லாமல் பைக் அவர் தான் ஓட்டுற சொன்னார்.
நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா அவர் பாவம் என்ன பண்ணுவார், இந்த பாருங்க க்ளவுஸ் கூட நான் தான் போட்டிருக்கேன், கழட்டிட்டு இருக்கேன். சரி, போக போக நிறைய ஃபன்கள் இல்லை கழட்டிட்டு இருக்கேன்.
போட்டுட்டு தான் இருக்க கலக்கலையே
போக போக நிறைய ஃபன்னுலாம் இருக்கும், பார்த்து தரமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏதாவது மொக்கையெல்லாம் சொன்னான்னா எங்களை திட்டிடாதீங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. பாய்.
மக்களே. இப்போ கரெக்டாக sathiyamangalam தாண்டி மேலே ஏறி Gundri போகிற பாதையில் மேலே ஏறிட்டோம். இப்போ கரெக்டாக ஒரு செக் போஸ்ட்லேருந்து தாண்டி அடுத்த இடத்துல ஒரு வளைவில் நிப்பாட்டியிருக்கோம். நல்ல குளிர். இப்போது மேலே வந்தோடனே குளிர் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. வண்டியில் போக போக நல்லா கு குளிர் தெரியுது. லாஸ்ட் டைம் இந்த செக் போஸ்ட்டில் தான் நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் பக்கமாக வெயிட் பண்ண வச்சாங்க. ஏன்னா அது இந்த டைம் வந்து லாக்டவுன் டைம். அந்த லாக்டவுன் டைம் வந்ததுனால உள்ளே விடலை. பிறகு மேலே ஒரு கோயில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக தான் எல்லாரையும் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து நின்றுருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் லோக்கல் ஆட்களெல்லாம் வச்சு பேசி அதுக்கப்புறம் தான் மேலேயே அலோவ் பண்ணாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் போய் Gundri ஃபுல்லாக நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு குன்றிக்கு ஒரு யூடியூபராக ஃபஸ்ட் டைம் போனதே நாம தான் நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக நம்மளாக தான் இருக்கும். ஏன்னா அந்த யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு வீடியோ கூட வரவே இல்லை. அந்த வீடியோவே கிட்டத்தட்ட அதிகமாக போட் வீடியோ ரிலீஸ் பண்ணி ரொம்ப நாளாக வியூஸ் போகவே இல்லை. அதுக்கப்புறம் திடீர்னு பீக் ஆனது தான் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் டெவலப் பண்ணி போனது. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒவ்வொரு யூடியூபராக போயிருப்பாங்க. இப்போ என்ன பிளான்னா, இங்கேருந்து கரெக்டாக Gundri போயிட்டு குன்றியில் அப்படியே அந்த ஏரியாவை அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கேருந்து குன்றிலேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டரில் ஒரு புத்தர் கோயில் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த புத்தர் கோயிலுக்கு போகிறோம். அந்த புத்தர் கோயில் வந்து அந்த பேர் வாயில் நுழையாது நமக்கு. நல்லாயிருக்கும் அந்த புத்தர் கோயில். அங்கே போகிறது தான் ரொம்ப நாள் ஒரு கனவு. இப்போ அங்கே தான் போகிறோம். வாங்க போகலாம்.
என்ன பெரிய சங்கட்டம்னா, இந்த ரோடில் சின்ன சின்ன ரோடாக இருக்குது. ஒன்ஸ் ஒரு வண்டி மேலே போச்சுன்னா அங்கேருந்து கீழே வர வண்டிலாம் மேலே ஒ ஒதுங்கினே நிற்கணும், இல்லை மேலே ரிவர்ஸ் தான் இருக்கணும். அவ்வளோ சின்ன சின்ன ரோடாக இருக்குது. ஒவ்வொரு வழியும் சின்ன சின்ன வளைவாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது போகிறதுக்கே. நாங்களும் அப்போ வந்து ஒரு லாரியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஓட்டை கடிக்கவே முடியல. ஆறு அடிச்சுட்டே போகிறோம் அப்புறம் கரெக்டாக. நீங்களே அந்த ரோடை பாருங்களேன், இப்படியே இருக்குது ரோடு, எல்லா வழியும் இப்படியே இருக்குது. நம்ம நம்ம ஊட்டியோ மேகமலையோ அந்த மாதிரி இல்லை எந்த ரோடுமே, எல்லாமே சின்ன சின்ன ரோடாக தான் இருக்குது. ரிஸ்க்கு தான் நம்மளுக்கு, ரிஸ்க் தான் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. அப்படிலாம் சொன்னால் நம்பிட்டு இருக்காதீங்க. நானே வீடை கையில் பிடிச்சி போயிட்டு இருக்கேன். நண்பர்கள்லாம் போகிறாங்க.
நல்லா இருக்குது கூலிங்கு, நல்லா கூலிங்கு. பேசவும் முடியல, வண்டி ஓட்டவும் முடியல. சின்ன ரோடா அருமையாக இருக்குது. பாருங்க, லாஸ்ட் டைம் ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே ரோடு போட்டாங்க.
மழை மழை விழுகவே விழுகவே இல்லை போல், அதனால தான் ரோடெல்லாம் அப்படி இருக்கு, மரமெல்லாம் அப்படி இருக்கு, கொஞ்சம் காஞ்சு போய்.
அதாவது இங்கே எப்போ எந்த விலங்கு வேணா வரும்னு சொன்னாங்க. புலிலாம் வரும்னு சொன்னாங்க. ஆனால் புலி ஆல்ரெடி வந்துருச்சு. புலி இப்போ பைக்கில் போயிட்டு இருக்கு. யார் இல்லை அந்த புலி நான்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
புளிய பாருங்க, நம்ம தான் எல்லாம். என்னன்னா ரோடு இப்பயே போட்டிருக்காங்களாமா. அப்போனா இவங்க ஃபர்ஸ்ட் வரும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. இப்பயே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. சின்ன சின்ன ரோடாக இருக்கப்பா. கொஞ்சம் பெரிய ரோடாக இருந்தாலும் நல்லா இருக்கும். சின்ன ரோடாக இருக்கு. ஆப்போசிட்ல பைக் வந்தால் கூட பயமா இருக்கு, நம்ம மேலே ஏற்றிடுவாங்களோ அந்த மாதிரி இருக்கு. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் திக் திக் நிகழ்வு தான். இங்க மூக்கு ஒழுங்கு நான் பிறகு பேசுறேன்.
இதாங்க kadambur. கடைசியாக வந்தால் kadambur இதுதான். அப்படியே பசிச்சு நல்லா அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து போகலான்ட்டு இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியா தான். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மழை விழுந்து நல்லா கிளைமேட்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அதுக்கும் ஜம்முன்னு இருந்துச்சு. இப்போ மழை இல்லை கொஞ்சம், ஆனால் நல்லாயிருக்கு. என்ன ஓகே இந்த விற்கிதேன் மண்டை விட்டு வின்டேஜ் மண்டேன் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம போய் கஞ்சியாக போடுவோம்.
இங்கே வந்து சாப்பாடு இருக்கும்.
என்ன கை கட்டுறாரு பாருங்க. என்னென்ன இருக்குது?
பரோட்டா இருக்குது பஸ்ஸு, அப்புறம் தோசை இருக்குது, ஆனியன் ரோஸ்ட்டு, வெங்காய ரோஸ்ட்டு, நெய் நெய் தோசை, நெய் ரோஸ்ட்டு எல்லாமே இருக்குது பஸ்ஸு. சிக்கன் வறுவல் இருக்குது.
காலையிலே சிக்கன்.
ஆ, சிக்கன் வறுவல் இருக்குது பஸ்ஸு.
இது kadambur இங்கிட்டிருந்து Gundri தானே? Gundri
ஆ, Gundri ரைட் சைடு போனீங்கன்னா Gundri.
Gundri இங்கிட்டு போனால்
இங்கிட்டு போனால் வந்து நிறைய ஊர் வருது பஸ்ஸு. ம், தோட்டமலை சுற்றி அப்படியே karnataka ஜாயிண்ட்.
karnataka அப்படியே ஜாயிண்ட் ஆகுங்க.
karnataka போய் ஜாயின் ஆகும். அது Gundri போயும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம்.
Gundri Gundri போய் போனீங்கன்னா Gundri லாஸ்ட் ஊர்.
ஆ
இப்படி போனால் மாக்கம்பாளையம், ஊகியம், அதுலேயும் ரெண்டு ரோடு போகுதுங்க.
ஆ
Gundri போகிற ரோட்லேயே ரெண்டு ரோடு போகுது.
ஆ
மாக்கம்பாளையம் போகலாம், குன்றியும் போகலாம். நேராக இப்போ ரைட் எடுத்திங்கன்னா ரைட்டில் போய் மறுபடியும் Gundri பக்கமாக போகிறதுக்கு மறுபடியும் ரைட் எடுக்கணும்.
சரிண்ணே.
நேராக போனீங்கன்னா மாக்கம்பாளையம் கர்நாடகமும் போகணும்.
அது ஃபுல்லாக கிராமம் மட்டும்தான் உள்ள.
ஆமாம் ஆமாம், எல்லாமே forest தாண்டி தாண்டி போகும்.
சரி,
இங்கே tea குடிக்க போய்
இப்படி நேராக போனீங்கன்னா கோட்டம்பாளையம், சுஜிமரம், காடாட்டி, இப்படி செக் போஸ்ட் போயிடலாம்.
சரிண்ணே. ஆ
மராப்பாளையம் செக் போஸ்ட்
இப்போ குண்டு Gundri போயிட்டு வந்துட்டு இங்கிட்டு karnataka போனோம்னா செக் போஸ்ட் இருக்கும்ல, அது உள்ளே போகலாம்ல?
போகலாம். அப்படி தாளவாடி அப்படி ஜாயிண்ட் ஆகலாம்.
ஆ
கொள்ளைகாலம், அன்னூர் கொள்ளைகாலம் இப்படி நேராக இப்படி போகலாம். இப்படி வழி.
நீங்கள் எங்கே சொந்த ஊருண்ணே?
ஆ ஆமாங்க.
இங்கே தான் இருக்கீங்களா? பிறந்து வளர்ந்தது எல்லாமே
சாலாட்டி மூணு கிலோமீட்டர்.
எங்கே?
பெரிய சாலாட்டி ம் ம் மூணு கிலோமீட்டர்.
பெரிய சாலை இங்கே தான். இப்போ இங்கே ஹோட்டல் கடை வச்சுருக்கீங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு டைம் வந்தோம், குன்றிக்கு வந்தோம்.
அப்படிங்களா? சரி.
குன்றிக்கு வந்துட்டு மறுபடியும் அப்படியே அப்படியே போயிட்டோம். அப்படியே மறுபடியும் ஒரு டைம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம ஊர் நம்ம ஊருங்க நம்ம ஊர் நம்ம ஊருங்க நம்ம ஊர் எந்த ஊருங்கன்னு?
என்ன புரியல. ஊரா? நான் தேனிண்ணே, கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, தேனிங்களா?
ஆ
இருக்கிறது கோயம்புத்தூருங்களா?
சரி சரி சரி. உங்கள் நானும் ரொம்ப நாளாக யாரோ சொல்லி கொடுத்த கடையை பிடிச்சி போட சொல்லி சொன்னான்னு சொன்னேன்.
வராங்க.
பரோட்டா போடுவேன் நானே.
இதுக்கெல்லாம் ஆ
பரோட்டா போடுறீங்க? பரோட்டா போடணுமா? ம் பரோட்டா
இந்த மாதத்துல எல்லாம் சூடாதாங்க. கல்தாசியா?
ஆள் ரெண்டு பரோட்டா விடுவானே. அவ்வளோதாங்க, சாப்பாடை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதே. அண்ணன் பரோட்டா போடுறாரு காலையிலையும். பரோட்டா சிக்கன் கிரேவி சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது. என்ன ஓகே,
ஆமாம், நம்ம
பரோட்டா போடுறோம்.
பரோட்டா சாப்பிட்றோம். அவர் பரோட்டா போடுவார், நம்ம சாப்பிடுவோம்.
நீ கூட போடு.
நான் விட மாட்டேன்.
ஏன்?
நான் விட என்னை வேலைக்கு வச்சுக்கிடுவாங்க. நீ நல்லா பரோட்டா போட.
காலையில் சிக்கன் கிரேவி ரெண்டு பரோட்டா. காலையிலேயே அருமையான ரெண்டு பரோட்டா சிக்கன் கிரேவி. இங்கே kali இருக்குன்னு தெரியல, அண்ணன் இடையில சொன்னார். இப்போ வாங்கியாச்சு kali. kali வாங்கி ஆளுக்கு பாதி பாதி.
ஓ
kali, karuvattu kuzhambu, chicken gravy.
எல்லாமே வச்சுருக்காங்க. குழம்பு நமக்காக வச்சுட்டு போயிட்டார் அண்ணன். டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்கு. உன் பா உன் பாட்டி ஞாபகம் இருக்காத? உங்கள் ஹோட்டலா?
ஆமாம்,
எங்களுக்கு தரீங்களா? எங்களுக்கு எழுதி கொடுக்குறீங்களா?
ஒரு களி ஒரு ஆம்லெட். ஒரு களி ஒரு ஆம்லெட்.
ம்,
எத்தனை படிக்கிறீங்க?
அறுபது.
அஞ்சாவது.
அஞ்சாவதா?
பொய்.
எந்த ஊர்லம்மா அஞ்சாவது படிக்கிறீங்க? இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அஞ்சு வயசு அஞ்சாவதா?
எந்த ஸ்கூலில் அஞ்சாவது படிக்கிறீங்க? சாப்பிட என்னென்ன இருக்குது ஹோட்டலில்?
தோசை, இட்லி, அப்புறம்
வேற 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 என்னது?
ஹாய் ஹாய்.
பஸ் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
என்ன எடுத்துக்கலாம் கண்டிப்பாக
ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? சரி பஸ், வாங்க பஸ்ஸு.
கண்டிப்பாக. அண்ணனோட சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா உண்மையாகவே ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல சாப்பாடு, காலை சாப்பாடு. அது வயிறு நிறைய சாப்பிட்ருக்கோம். நல்லா ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷம். அண்ணனே ஹோட்டலில் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு, ரொம்ப சந்தோஷம். வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல்லையே சாப்பிடுங்க. சாப் அமௌண்ட்டும் கம்மியாக தான் இருக்குது.
அனிசா
hanisa hotel
மறக்காமல் வாங்க, hanisa hotel.
நல்லாயிருக்கு.
பாப்பாங்க.
ஓகே ஓகேண்ணே, ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
சரி பஸ், போயிட்டு வாங்க.
அடுத்து வந்தால் கண்டிப்பாக வருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க.
ஆ
அனிசா பாய்.
தங்கமே காட்டிடு.
அனிசா பாய்
கை கொடுத்தா தான் நான் போவேன்.
கை காட்டுருமா, டாட்டா கொடு, கை கொடு.
கை கொடுத்தா தான் நான் போவேன்.
சேக் சேக்.
பாய் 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 பாய்.
ஆ
சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்குது உண்மையாகவே. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்ருக்கோம். இப்போ என்னென்னா, kali, ஒரு kali, ரெண்டு அஞ்சு பரோட்டா, ஒரு ஆம்லேட்டு, ஒரு சிக்கன் கிரேவி. இது சாப்பிட்டதே மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரநூறுவா தான். உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது, நல்லாயிருக்கு. இதே நம்ம ஊரில் சாப்பிட்ருந்தோன்னா, அதே சூலூரில் கோயம்புத்தூர்லேயும் சாப்பிட்ருந்தோம்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்திருக்கும். இந்த சிக்கன் கிரேவியே கிட்டத்தட்ட நான் சூலூரில் ஒரு கடையில் சாப்பிட்டேன், ரெண்டு பரோட்டா ஒரு சிக்கன் கிரேவி இரநூத்தி முப்பது ரூபா. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா இவ்வளவு சாப்பிட்டு இரநூத்தி முப்பது தான் வந்துச்சு. சரி மக்களே, அப்படி இங்கேருந்து அடுத்து Gundri தான். Gundri முடிச்சுட்டு அடுத்து போக வேண்டியதுக்கு போக வேண்டியதான். நல்ல உணவு, நல்ல ஒரு குடும்பம், நல்லா மக்களை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதுதான் kadambur, இதுதான் kadambur பஸ் ஸ்டாண்டு. அந்த மலை ஃபுல்லாகவே விவசாயம் தான் பார்க்குறாங்க இங்கே எல்லாமும். ஒரு சிலர் தான் படிச்சுட்டு வெளியே போய் வேலை பார்த்துட்ருக்காங்க. மேக்ஸிமம் பொருள் வாங்கணும்னா சத்திக்கு போகிறாங்க. இது ஓரளவுக்கு பெரிய ஊர் தான். இங்கேருந்து வரதான் அந்த கடை Gundri, அங்கேருந்து எல்லாருமே இங்கே வந்து தான் பொருள் எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே பாய்.
வணக்கம் மக்களை. கரெக்டாக நாங்கள் சாப்பிட்டு kadambur தாண்டி Gundri பாதை, அதாவது கடம்பூர்லேருந்து ரைட் எடுத்தோம்னா Gundri வரும். இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும். பத்து கிலோமீட்டர் போனால் Gundri பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் இந்த வழியாக தான் வரணும். இந்த வழியாக வந்தோம்னா கா அங்கே புத்தர் கோயில் பார்க்க போனோம். மேலே விட்றாங்களான்னா விட்றாங்களான்னு தெரில, போய் பார்த்தா தான் என்னன்னு தெரியும். போகிற வழியில் பார்க்கலாம். மேப் ஆனால் அங்கே அப்படியே காட்டுது. ஆனால் இப்படி போனோம்னா சுற்று ஃபஸ்ட்டு நம்ம அங்கே போயிட்டு திரும்ப இதே வழியாக வந்து மறுபடியும் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போனோம். மேலே ஏறணும். மேலே போய் பார்த்து அதான் உள்ளே விட்றாங்களா என்னன்னு தெரில. பைக் விட்றாங்கன்னு சொன்னாங்க. பார்க்கலாம். தொடர்ந்து பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். இதுதான் Gundri போகிற பாதை. ரைட் எடுக்கணும். இது யானைக்காடு, யானைகள் நடமாடும் பகுதி. கவனமாக இருக்கணும். எப்போ எப்படி வேணால் வரலாம், எங்கேருந்து வேணால் வரலாம். பின்னாடி இருந்து வரலாம், முன்னாடி இருந்து வரலாம், சைடில் இருந்து வரலாம். ஆனால் மேலே இருந்து மட்டும் வர முடியாது. ஏன்னா யானைக்கு ரெக்கை இருக்கு.
இப்படி எதையாவது பில்லேட போட்டுக்கிட்டே இருப்பியான், நீங்கள் கண்டுக்காதீங்க. லாஸ்ட்டாக நம்ம குன்றிக்குள்ளே வந்து வரும்போது இங்கே தான் நின்று வீடியோ எடுத்தோம். அந்த இதுதான் நம்ம தமிழ்லைன்லேயே வச்சுருப்போம். இதுக்குள்ளே போகிறது forest ஃபாரஸ்ட்டோடது. இங்கேயே எச்சரிக்கை போட்டிருக்காங்க, ஆறு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் உள்ளே போக முடியும், பைக்லேயே போகக்கூடாதுன்னு தான் சொல்லி போட்டிருக்காங்க. அது மேக்ஸிமம் தவிர்த்தா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா யானைகள் வந்து அதிகமாக வருதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க இந்த பக்கம். ஆனால் நம்ம வந்ததுக்கப்புறம் அப்பயும் வந்ததப்பையும் பார்க்கவே இல்லை, இப்பயும் பார்ப்போமான்னு தெரியல. ஒன்றும் இல்லை, இங்கே போகிறோம், போயிட்டு அப்படியே Gundri ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது, அங்கே போய் ஒரு டீயை போடுறோம். டீயை போட்டு அப்படியே ரிட்டர்ன் வர்றோம். சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் tea குடிக்கிறதுக்கு ஒரு கடை இருக்குது. நம்மளோட travel சுற்றி பார்க்குறது மட்டும் இல்லை,
tea குடிக்கிறது
tea குடிக்கிறதும் ஒரு நல்ல மக்களோட வாழ்வியலை பற்றி பார்க்குறதும் தான் நம்மளோட ஒரு குறிக்கோளாக இருக்கும். இப்போ கரெக்டாக மணி பத்தாச்சு.
எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா
இங்கேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். போயிட்டு குன்றியை பார்த்துட்டு குன்றியிலேருந்து அப்படியே ரிட்டர்ன் வர்றோம். ஏதாவது யானைங்கன்னு வந்தால் கூப்பிட்றோம்.
குன்றிலே
ஓகே, இந்த பாதை போகணும்.
ஏதோ. Let's go.
இதுதான் அந்த என்ன யானை, இந்த இந்த பக்கம்தான் யானைகள் அதிகம் நடமாட்டம் உள்ள ஏரியா.
என்னடா
ஓகே காய்ஸ், ரெடியாக இருங்க.
இங்கிட்ட ஒரு பாதை போகுதுடா
இனிமேல் தான் சம்பவமே ஸ்டார்ட். என்ன சம்பவம் கேட்பீங்க, எங்களுக்கே தெரியாது. எப்போ என்ன வேணால் நடக்கலாம். ரெடியாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்லிவிட்டேன். திடீர்னு கூட ஒரு யானை வரலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்திருக்கல, அதனால்.
ரோடு. அப்பா இதை விட மோசமாக இருக்கும்.
ம்
ரோடு போட்டு மறுபடியும் ரோடு இப்படியா இருக்கு.
லைட்டாக பயமாக தான் இருக்குது. அப்படியே எங்கள் ஒரு நீரோட தரமாக ஒரு நீரோட
வண்டியை வாட்டர் வாஷ் விட்டுருவோம்.
வண்டி எங்கள் வாட்டர் நல்லா இருக்கும். அதாவது இங்கே வந்து யானைகள் வந்து தங்களது தண்ணிகளை தாகம் தாகம் முடிச்சுட்டா இங்கே தண்ணி குடிச்சுக்கலாமாப்பா யானை. இங்கே யானை மட்டும்தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா யானை இல்லை, சிங்கம், சிறுத்தை, புலி எல்லாமே இருக்கும்.
மறுபடியும் நம்ம Gundri வில்லேஜுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். எதுவும் மாறலைங்க, அப்படியே தான் இருக்குது. அப்போ வரும்போது பசுமையாக இருந்துச்சு, இப்போ வரும்போது நார்மலாக இருக்குது. இதுதான் Gundri village. Gundri வந்தாச்சு. ஃபுல்லாகவே ஒரே வறண்ட போய் கிடக்கு. மழை விழுகவே இல்லை போல் போன மாதம் ஃபுல்லாகவே. ரொம்ப வறண்டு போய் அறுவடையெல்லாம் முடிச்சிட்டாங்க. லாஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அறுவடையெல்லாம் எதுவுமே முடிக்கல. நல்லா சோளம் கம்பெல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாமே நான் பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக வறண்டு போய் கிடக்கு. லாஸ்ட்டாக பார்த்தேன், லாஸ்ட் எப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது. நாலு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்தால் அவர் எப்படி இருக்கும்? ஊர் அப்படியே தான் இருக்குது, ஊர் ஏரியா அப்படியே தான் இருக்குது. இந்த யானைக்காடு அந்த வர்றது தான் அந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் பக்கமாக, கடம்பூர்லேருந்து பதினாறு கிலோமீட்ரு அங்கேருந்து வர்ற யானைக்காடு தான் நல்லாயிருக்கு பார்க்க. நல்லா இருக்கு. மீன் வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு திகிலு திகிலூட்டும் அனு அனுபவமாக இருக்குது.
இங்கிட்ட ஒரு வில்லேஜ் இருக்குது. சின்ன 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 ஏரியா, அங்கங்கே அப்படியே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் வாழ்கிறாங்க. அப்படியே அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே அங்கே கொஞ்சம் வீடுகள் எல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாகவே தோட்டம்தான், ஃபுல்லாக அறுவடையெல்லாம் முடிச்சுட்டாங்க. லாஸ்ட் டைம் வரும்போது இந்த பா இப்போ குன்றியை தாண்டி கொஞ்சம் அப்படி லைட்டாக வெளியே வந்திருக்கோம். இந்த ஏரியா தான் உள் இந்த இந்த பக்கம் தான் உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு கிட்டத்தட்ட பாதை தெரியாமல், மேப்பை ஒர்க் ஆகாமல் சுற்றி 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 கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான ஒரு அனுபவமான ஒரு பயணம் வந்து அதுவாக இருந்துச்சு. இந்த டைம் இந்த டைம் நம்ம இப்படி போகல, மறுபடியும் ரிட்டன் தான் போகிறோம். ரிட்டன் போயிட்டு இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம போகல, மறுபடியும் ரிட்டன் தான் போகிறோம். ரிட்டன் போய் கரெக்டாக அந்த புத்தர் கோயில் இருக்கிற ஏரியா பார்க்க போகிறோம். மக்களே கரெக்டாக குன்றியில் தான் நிற்கிறோம். இதுதான் நம்ம தமிழ்நாடோட கடைசி வில்லேஜ். கடைசி வில்லேஜ்னால் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் கடைசி வில்லேஜ். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா karnataka பார்டர் வந்துடும். நம்ம போகிறது இப்போ karnataka தான். ஆனால் இப்படி போனால் அது நமக்கு சுற்று. மறுபடியும் இப்படியே போயிட்டு kadambur போய் கடம்பூர்லேருந்து மறுபடியும் ரைட் எடுத்து போகிறது தான் நமக்கு கொஞ்சம் கிலோமீட்டர் கம்மி. இப்போ லாஸ்ட்டாக வந்த கடையிலேயே போய் கரெக்டாக tea குடித்தோம். tea குடிச்சது என்ன ஆச்சுன்னா, அந்த கடைக்காரவங்க பார்த்து வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க வீடியோ எடுக்கிறீங்க பயந்துட்டாங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல அவ்வளோவா, இதை பற்றியெல்லாம் தெரியாது. ஒருவேளை அந்த ஃபுட்டு செக் பண்ண வருவாங்கள்ல, அவங்க வீடியோ எடுத்து தான் போட்டு விட்ருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ பதட்டத்தில் அவங்க அந்த அக்கா வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, வீடியோ ஓரளவுக்கு எடுத்துட்டோம். இதோட முடியுது நமக்கு இந்த பார்ட்டு, இதோட முடியுது. அடுத்த பார்ட்டு வந்து நம்மளை அந்த புத்தர் கோயிலுக்கு போகிறோம். புத்தர் கோயிலில் போய் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
புத்தர் கோயிலை சந்திப்போம். நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், அதனால தான் என்னால் பேச முடியல.
இல்லைன்னா தள்ளுவார்.
அவரை கண்டுக்கிறாதீங்க. புத்தர் கோயிலை சந்திப்போம் மக்களே. வெயிட் பண்ணுங்கள். பார்ட் ஒன்று எடிட் பண்ணிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். போஸ்ட் வாங்கம்மா.
ஆ
சரி பார்க்கல, bye, see you, take care. யானைக்காடு பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒன் டைம் புத்தர் கோயில் சொல்லிட்டேன்.
அந்த புத்தர் கோயில் பேர் சொல்லு. ஆ வா வா டைபீட்டன்.
டைபீட்டன் புத்தர் கோயில் ரெடியாக இருங்க, வந்துக்கிட்டே இருக்கோம். Bye, see you.